Earning triple five W F H சேனலின் மறுப்பு. சொல்லப்படும் அப்ளிகேஷன் வெப்சைட் பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் உங்கள் விருப்பம். யாரையும் யாரும் கட்டாயப்படுத்துவதில்லை. அப்ளிகேஷன் அண்ட் வெப்சைட்டில் இடையில் நிறுத்தப்பட்டாலோ பணம் தருவதை நிறுத்தினாலோ நானும் இந்த சேனலும் பொறுப்பாகாது. இதற்கு சம்மதம் என்றால் மட்டும் பயன்படுத்தவும். வாழ்க வளமுடன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எம்சிபி ட்ரேட் ஆப்பில் வந்து எப்படி வந்து நம்ம சிக்னல் கொடுக்கறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஒரு அஞ்சு ஆப் கிட்ட நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அந்த ஆப்பில் இருக்க சேம் கான்செப்டே தான் இந்த ஆப்லேயுமே கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ப்ராடக்ட் என்ன product, next trading direction, day trading time, இது மூணு விஷயம் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு ட்ரேடிங் என்ன கொடுத்துருக்காங்க, ப்ராடக்ட்டு எல்டிசின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எப்பயுமே நமக்கு ஆறு டு ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரையும் சிக்னல் வந்து கொடுத்துக்கலாம். ஆறு மணிக்கெலாம் நமக்கு வந்துட்டு எம்சிபி டெலகிராம் குரூப்பில் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மெயின் ஹோம் பேஜில் அந்த ப்ராடக்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் எல்டிசி அப்படின்றது எங்கே இருக்குதுன்னு பார்த்து அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நமக்கு காலா புட்டா அப்படின்றது டேரக்ஷனை பார்க்கணும். கால்னா கால் அப்படின்றத காலை கிளிக் பண்ணிக்கணும். காலை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆர்டர் வரும். அந்த கன்ஃபார்ம் ஆர்டரில் நமக்கு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்களா, கஸ்டம் ப்ரைஸ் இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மேபி சில பேருக்கு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வரலை அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து எதுவுமே டைப் பண்ணாமல் பேக்கில் வந்துருங்க. திரும்பவும் அப்படி வருது அப்படின்றவங்க எனக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். என்ன பண்ணணுன்றதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேறு எதுவுமே நம்ம அதில் வந்து சேஞ்ச் பண்ணிடக்கூடாது. அப்படி ஏதாவது சேஞ்ச் பண்ணிட்டோம்னா நமக்கு இஷ்யூ ஆகிடும். ஓகேங்களா? ஹோம் பேஜில் எல்டிசி அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். எல்டிசியை நம்ம கிளிக் பண்ணோடனே நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வரும். சிக்னல் டைரக்ஷன் என்ன கொடுக்கணும், காலா புட்டான்ட்டு வரும். நமக்கு கொடுத்துருக்கிறது கால். அந்த காலை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. காலை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கஸ்டம் அமௌண்ட்டு ப்ளஸ்ஸு செகண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்களா, கரெக்டாக இருக்கா, ஓகே அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், கீழே கன்ஃபார்ம் ஆர்டர் அப்படின்றத நம்ம கொடுக்க போகிறோம். கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு ட்ரேடு சக்ஸஸ்னு வரும். ஓகேன்னு கொடுத்துட்டு அப்படியே நம்ம ஹோம் பேஜுக்கு வந்துட வேண்டியதான். ஹோம் பேஜ் வந்ததுக்கப்புறம் வேல்நெட் பேஜில் போனீங்கன்னா நமக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகிருக்கும். இந்த ஆப்பில் வந்து அமௌண்ட் வந்து மைனஸ்லாம் ஆகாது. ஓகேங்களா? நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டிருக்கோம்னா அந்த சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஆட் ஆகி நாற்பத்தெட்டு ரூபா, அப்போ அறநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா அப்படின்ற மாதிரி வந்துடும். இந்த ஆப் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.